வணக்கம் SBO family. இன்றைக்கி வீடியோ என்னென்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? நம்மளோட ஸ்டாப் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க் அப்படின்ட்டு, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுமே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணதுமே நமக்கு இங்கே சில கண்டிஷனெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னா நம்மளோட வீடியோ 2 நிமிஷமாவது, அதாவது குறைஞ்சது 2 நிமிஷத்துக்கு மேலேயாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட ஓன் வாய்ஸ், அதாவது உங்களோட சொந்த வாய்ஸ் தான் இருக்கணும். வேறு எந்த மாதிரி இந்த பொம்மை பேசுகிற மாதிரி இந்த இப்போது புதுசாக ஏஐ வந்திருக்குல்ல, அதை வச்சியோ எதையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா ரெண்டாவதாக வந்து அதர் ஜாப்ஸ் பற்றியும் வேறு தேவையில்லாத விஷயத்தை பற்றியும் எதையும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட யூடியூப் சேனலில். ஓகேங்களா? ரெண்டாவதாக சொல்லியிருக்கிறது. மூணாவதாக நீங்கள் மற்றவங்களோட யூடியூப் சேனல்லையோ இல்லை வேறு யாருனா போட்டதையோ அதெல்லாம் நீங்கள் உங்களோட இதுவில் போடக்கூடாது. அதே மாதிரி போட்ட வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மூணாவதாக. நாலாவதாக நமக்கு யார் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்களோட நேம் சொல்லி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உங்களோட ஓன் வாய்ஸில். ஓகேங்களா? இதெல்லாம் கரெக்டாக இந்த அஞ்சாவதை வந்து இந்த விஷயத்த எல்லாமே கரெக்டாக பண்ணால் மட்டும்தான். அஞ்சாவதாக வந்து நமக்கு மேலே கொடுத்து வச்சுக்கிற கண்டிஷனெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு பேமெண்ட்டு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி கரெக்டாக வீடியோவும் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பான்சர். கடைசியாக இந்த பாக்ஸில் ஸ்பான்சர் கீவேர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா இங்கே this video அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அதுலேருந்து அதாவது வந்து 2 டாட் வச்ச மாதிரி கீழே அதே மாதிரி 2 டாட் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க. அது வரைக்கும் இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம யூடியூப் சேனலை எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நமக்கு இந்த மாதிரி பேஜ் இருக்குங்களா யூடியூப் சேனலில். இப்போது நம்ம வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அங்கே காமிக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன வீடியோ போடுறோமோ அதை டச் பண்ணுங்கள்.
ஹலோ உறவுகளே, இன்னைக்கு எதை பற்றின வீடியோனா செம்பு தவளையை.
இப்போது அடுத்தது நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. ஓகேங்களா? இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஆட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அப்படின்னு இருக்குங்களே, அங்கே டச் பண்ணுங்கள். இந்த பேஜை ஓப்பன் ஆகும். நம்ம வெப்சைட்டில் நமக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்கல்ல, this video sponsor by, அங்கே அதை அப்படியே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு. ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம வீடியோ என்ன போட்டிருக்கோமோ அதுக்கான கண்டென்ட்டை அங்கே போடுங்க. ஓகேங்களா? இப்போது நான் அதை எப்படி போடுறேன்னு பாருங்கள். இப்போது இந்த மாதிரி டைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அப்படியே வெளியே வாங்க. அப்புறம் இங்கே டைட்டில் அங்கே இருக்குங்களே, அங்கே என்ன டைட்டில்னால் அதை மட்டும் டைப் பண்ணுங்கள். இப்போது டைட்டில் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட்டும் கொடுங்க. அதேமாதிரி ஆடு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நமக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போது நம்ம டைட்டிலும் போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. அப்லோடு வீடியோன்னு இருக்குங்களா, அதை கொடுங்க. அப்லோட் ஆகிட்டுருக்குங்களா? அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோடு ஆகிட்டுருக்கு. இப்போது நமக்கு முடிஞ்சதுமே ஆயாச்சு. இப்போ ரெடி டு வாட்ச் அப்படின்னு வருதுங்களா? இப்போ நம்ம வீடியோ போய் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓப்பன் பண்ணி டச் பண்ணுங்கள். டச் பண்ணதுமே இங்கே ஷேர்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஹலோ உறவுகளே, இன்னைக்கு எதை பற்றின வீடியோனா செம்பு தவளையை எப்படி பளிச்சுன்னு தேய்க்கலான்னு பார்க்க போகிறோம்.
இங்கே காப்பி லிங்க்குன்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஓகேங்களா? இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது.
அப்படியே இப்போது நம்ம குரோமுக்கு போகலாம் வாங்க. இப்போது நம்ம அந்த யூடியூப் லிங்க்கை வந்து எங்கே ஷேர் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே என்டர் your video யூஆர்எல்னு இருக்குங்களே, அங்கே டச் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். பேஸ்ட்டுன்னு கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து யூடியூப் சேனலில் நம்ம வீடியோக்கு டைட்டில்னு ஒன்று கொடுத்துருக்கோம்ல, அது இங்கே டைப் பண்ணிக்கோங்க.
இப்போ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருந்ததை அப்படியே பேஸ்ட் பண்ணி இங்கே போட்டாச்சு. சப்மிட் கொடுக்கலாம் வாங்க. ஓகேங்க, சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சிங்களா? அதாவது 72 ஹவர்ஸ்க்கு அப்புறமா, அதாவது 3 நாள் கழிச்சு தான் நமக்கு என்னன்றதுன்னு நம்ம டேஷ்போர்டில் தெரியும். ஓகேங்களா? நம்ம வீடியோவில் கரெக்டாக நல்லா பண்ணியிருந்தோம்னாக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.